இன்றைக்கி வீடியோவில் வந்து கொக்கி பட்டி வி பட்டி எந்த பக்கம் வரும், எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆல்ரெடி நான் வந்து போட்டிருக்கேன், இருந்தாலும் அது பார்க்காதவங்க இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. ஈஸியான மெத்தடில் வந்து எப்படி கொக்கி பட்டி வி பட்டி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எந்த பக்கம் வச்சு எப்படி வந்து திருப்பணும் அப்படிங்கிறத வந்து இப்போ ரெண்டையும் வந்து ரெண்டு பீஸும் நான் வந்து தச்சு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டு பீஸு இது வந்து நான் டாட் பிடிக்கிறது எப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். அதாவது எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து எப்படி வந்து பிடிக்கணும், பட்டி வந்து பிசுறு தெரியாமல் எப்படி ஜாயின் பண்ணணும், அளவு எப்படி இடுப்பு சைஸ் எடுக்கணுங்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து வீடியோ வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டரை இன்ச்சு விட்டு வந்து மெயின் பீஸில் எடுத்து வச்சுக்கிறோங்க. அதாவது இது வந்து வளையம் வைக்கிறதுக்கான அளவு. மெயின் பீஸில் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அகலம். இதை வந்து ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இதில் வச்சுருங்க. அதாவது இது வந்து உள் பக்கம் லைனிங் பக்கம் வந்து வச்சுருக்கோம். அது வந்து ஒரு கரெக்டாக அந்த டேக் அடித்து அதில் வந்து கரெக்டாக நேர பீஸ் வச்சுக்கிறோங்க. இப்போ ஒரே மாதிரி வந்து தையல் ஓட்டிட்டோம். இப்போ இதை வந்து மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. நேர் பண்ணிவிட்டு இதை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இது இந்த பக்கம் பிசுறு இல்லை, இதை வந்து ஒரே மடிப்பு. இதை வந்து கரெக்டாக ஒரு மடிப்பு மடித்து இதில் வந்து தையல் வந்து போட்டுருங்க. லாஸ்ட்டு கீழே வந்து ஆல்ரெடி நம்ம மடிச்சிட்டோம். அதனால் நமக்கு வந்து அது வந்து மடிக்கணுங்கிற இது தேவையில்லை. இந்த பாருங்கள், இப்போ நீட்டாக நமக்கு வந்து மெயின் பீஸ் போட்டதுனால ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். லைனிங் போடலை, ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நல்ல பக்கம், அதாவது வெளிப்பக்கம் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து லைனிங் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு பீஸாக எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு வந்து எடுத்திருக்கேன். அது ரெண்டரை இன்ச்சை மடிச்சிடணும். இப்போ இதை வந்து ஒரு கால் இன்ச்சு மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த அளவுக்கு இந்த இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இழுத்து கால் இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டுருங்க. இப்போ அதை மடித்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே திருப்பிட்டு நேராக கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ரவுண்டு வந்து கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ இதை வந்து ஒரு மடிப்பு, அதாவது இது வந்து கரெக்டாக ஒரு மடிப்பு, இது வந்து அடுத்தது வந்து இன்னொரு மடிப்பு. இது வந்து வளையம், அது சி சாரி கொக்கி கோர்க்கிறதுக்கான அளவு. இப்போ இதில் வந்து இதில் ஒரு தையல் போட்டிருங்க. ஆல்ரெடி நம்ம கீழே வந்து மடிச்சிருக்கோம். இந்த துணியில் வந்து பிசுறெல்லாம் இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. இந்த பிசுறெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கப் சைஸும் அழகாக வந்திருக்கும். கொக்கி பட்டி வி பட்டியும் நமக்கு வந்து நீட்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ ரெண்டுமே நான் வந்து பிடிச்சிட்டேன். சரி சார், ரெண்டுமே வந்து தச்சு வச்சுருக்கேன். இது வந்து இப்படி வரும்.
இந்த அளவு வந்து கரெக்டாக இந்த மாதிரி வரும். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து அடித்து பாருங்கள். அடித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஏ திறக்கம் இல்லாமல். இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரெக்டாக பார்த்துட்டு நம்ம என்ன கரெக்டாக இருக்குது, இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு இந்த ஃப்ரண்ட் ரவுண்டு வந்து கரெக்டாக வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா லைட்டாக ரெண்டையும் ஒன்று சேர்த்து நீங்கள் வந்து கரைச்சி விட்ருங்க. எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து வீடியோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.